எந்த அடிப்படையில் நீங்கள் இந்தி மொழியை எங்கள் மீது திணிக்க வருகிறீர்கள் என்கின்ற ஒரு கேள்வி இருக்கிறது அல்லவா? அது வயதில் மூத்ததா, நாகரிகத்தில் மூத்ததா, இலக்கிய செழுமையில் மூத்ததா, இலக்கண சிறப்பில் மூத்ததா? எந்த வகையிலும் தமிழை ஒரு மொழியில் நான் சொல்லுகிறேன். நான் லத்தீன் மொழி தெரியும், கிரேக்க மொழி படித்தவன், எபிரேய மொழி படித்தவன், இன்னும் ஒரு சில மொழிகளை படித்தவன் என்கின்ற வகையில் இந்த வாதத்தை என்னால் முன்வைக்க முடியும். இலக்கண அடிப்படையிலோ, இலக்கிய அடிப்படையிலோ, வரலாற்று அடிப்படையிலோ, ஏன் சமூக நீதி கோட்பாடுகள் அந்த மொழி எங்களுக்கு சொல்லித் தருவதோ அல்லது நீங்கள் எல்லாம் எங்களுக்கு சொல்லித் தந்தது என்பது வெற்றி பெறுவதற்கு நீங்கள் எதுவும் செய்து கொள்ளலாம் என்று சொல்லுகின்ற சொல்லித் தருகின்ற மொழி அது. ஆனால் எங்கள் மொழி அப்படி அல்ல. ஈன்றாள் பசி காண்பாள் ஆயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை என்ற அறம் சொல்லித் தருகிற மொழி. ஆக எந்த வகையிலும் சிறப்பு பெறாத ஒரு மொழியை எங்கள் மீது கொண்டு வந்து நீங்கள் திணிப்பதற்கு எந்த முகாந்திரம் இருக்கிறது என்கின்ற கேள்வி. அதுவும் முக்கியமாக இன்று சிந்துவெளி நாகரிக சிறப்புகளும் கீழடியினுடைய ஒப்புமைகளும் ஒரு ஒரு புதிய ஒரு கதையாடலை உருவாக்குகின்ற பொழுது இந்திய துணைக்கண்டத்தினுடைய நாகரிக ஊற்று என்பது எது? செத்துப்போன வெறும் நாற்பதனாயிரம் இருபத்தி ஐந்தாயிரம் பேர் பேசுகின்ற ஒரு மொழியினுடைய பொதியை சுமந்து வருகிற இந்தி மொழிதான் இந்த துணைக்கண்டத்தினுடைய ஆட்சி மொழியாக இருக்க வேண்டுமா? இல்லை, இன்றும் பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் அறிவினான் ஆகுவது உண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை என்று நாகரிகம் இன்றும் கற்றுத்தருகின்ற உயிர் துடிப்பான இந்த மொழி அல்லது சிந்து சமவெளிக்கும் கீழடிக்கும் எழுத்து வடி அல்லது அந்த எழுத்து வடிவம் ஒப்புமையாக இருக்கிறது என்கின்ற பொழுது சிந்து வெளிக்கான உரிமை கோரல் தமிழர்களாகிய நாம் எல்லோரும் ஒன்றை நீங்கள் நல்லா கவனிச்சுங்க. ஏதோ நாம் மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட அடிப்படையிலிருந்து தயவு செய்து தமிழ் மொழியை பார்க்காதீர்கள். மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டு தமிழ் என்பது இந்த தமிழ் நிலப்பரப்பில் சுருக்கப்பட்டிருப்பதாகத்தான் அது ஒரு பேரிடர் நிகழ்ந்தது. ஆனால் இந்த சிந்துவெளி நாகரிக கண்டெடுப்புகளும் அறிவுதல்களும் கீழடி கண்டெடுப்புகளும் அறிதல்களும் இந்திய துணைக்கண்டத்தினுடைய நாகரீகத்திற்கு உரிமை கோரல் இருக்கிறது என்றால் முதல் தகுதி தமிழுக்குத்தான் இருக்கிறது. எனவே மாண்புமிகு அமைச்சருக்கு சொல்லுங்கள், இந்தியாவினுடைய ஆட்சி மொழியாக நீங்கள் ஒன்றை அமர்த்த வேண்டும் என்றால் அந்த தகுதி இந்தி மொழிக்கு கிடையாது, தமிழ் மொழிக்குத்தான் அந்த தகுதி இருக்கிறது என்பதை நாம் எடுத்துச் சொல்லியாக வேண்டும்.